வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தோட முடிவுலையும் வந்து ஒரு கடுமையான இல்லை மிக கடுமையான சரிவில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொட்டு காணப்படுது. இந்த சரிவு மேலும் வருகின்ற வாரத்திலும் தொடர வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அது என்னென்ன வாய்ப்புகள் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 175 காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ 1,75,000 காணப்படுற விலை. கடந்த இரண்டே நாட்களில் வெள்ளியோட விலையானது 8,000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான வீழ்ச்சியில் காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற வாரத்தில் 2000லேருந்து அதிகபட்சமாக 6,000 7,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழலில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது இப்படி சரிய முக்கியமான காரணம் அமெரிக்க டாலரின் மதிப்பு தடுமாற்றம். இது வந்து முக்கியமான பங்கு வகிக்குது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு. இதே வேலை 24க்கு தங்கம் ஒரு கிராம் 12,600, சவரன் விலை 1,00,800 ரூபாயாகவும், இதே வேலை அரை பவுனோட விலை 50,400 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டே நாட்களில் 3,056 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியை இந்த 24 தங்கத்தோட விலையானது தொட்டு காணப்படுது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 1000, சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ 4000 இல்லை 5000 அந்த ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கிறனால 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,550 ரூபாயா இருக்கு. இதே வேளையில் சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படின்னா 92,400 ரூபாயாக காணப்படுற விலையில் அரை பவுன் 46,200 ரூபாயா இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்தும் கடுமையாகவும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2,800 ரூபாய் கடந்த 2 நாட்களில் வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுறல. வருகின்ற வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1,200, சரிவுன்னு பார்க்குறப்போ 4000 4,500 வரைக்கும் அதிகபட்சமாக சரிய வாய்ப்புகள் இருக்குது.